Hi friends, welcome to my channel. நம்ம பேனாவில் இருக்கிற மூடியை தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மூடியை வச்சு நான் நிறையா டிப்ஸு சொல்லியிருக்கேன். அப்புறம் கிழிஞ்சு போன வெளுத்து போன நைட்டியை வச்சு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நைட்டி எடுத்துக்கலாம். வெளுத்து போன நைட்டி, இதை அந்த வெளுத்து போன நைட்டி நம்ம தூர தான் போடுவோம். அதை தூர போடாமல் எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு நைட்டி தாங்க எடுத்திருக்கேன். அந்த நைட்டியை மேல் பாகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு லப்பர் பேண்டு போட்டுடலாம். அப்படியே நான் எப்படி சுருட்டுறேன் பாருங்கள். அப்படி சுருட்டி லப்பர் பேண்டு போட்டுருங்க. போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம லப்பர் பேண்ட் போட்டுருவோம். போட்டாச்சு. இந்த பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். தலைக்கு போடுற லப்பர் பேண்டும் போட்டுக்கலாம். இல்லாட்டி இல்லாட்டி நமக்கு பார்சல்லாம் கட்டி கொடுப்பாங்கள்ல, அந்த லப்பர் பேண்ட் மட்டும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தலைக்கு போடுற லப்பர் பேண்ட் தாங்க போட்டிருக்கேன். போட்டாச்சு. இப்போ வந்து நமக்கு இது ஒரு பை மாதிரி ஆகிடும். இந்த பையை நம்ம என்னெல்லாம் பண்ணலான்னு பார்க்கலாம். ட்ராவல் பேக் நம்ம ஸ்கூ ஊருக்கெல்லாம் கொண்டு போய்ட்டு ட்ராவல் பேக் வச்சுருப்போம். அது நம்ம மேலே போட்டு வைக்கிறனால அது ஒரு மாதிரி தூசி அடைஞ்சிரும். அப்படி தூசி அடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐடியா ப ஃபாலோ பண்ணலாம். நான் லப்பர் பேண்ட் போட்டு நைட்டி இப்படி பை மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இதுக்குள்ளே அந்த நம்ம ட்ராவல் பேக் இருக்குது பார்த்திங்களா, அதை இன்செர்ட் பண்ணிடலாம். இதில் வச்சு நம்ம மேலே ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா ஒரு லப்பர் பேண்டு, அதே மாதிரி இன்னொரு லப்பர் பேண்டை போட்டு நம்ம மேலே தூக்கி ட்ராவல் பேக்கை அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு தூசி கூட அடையாது. நம்ம ஊருக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி நம்ம ஊருக்கு போகிறப்ப அப்போ நிறைய தூசி அடைஞ்சு அதை கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிறக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். இப்படி நீங்கள் இனிமேல் ஸ்டோர் பண்ணி வைங்க அந்த ட்ராவல் பேக்கை. சூப்பராக அப்படியே இருக்குங்க, தூசியே இருக்காது. நம்ம ஊருக்கு போகிறப்ப சட்டுன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோதாங்க, நான் ட்ராவல் பேக்கை ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் டிப்பு பார்த்துடலாமா? இப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. மேலே தூக்கி வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நைட்டி தாங்க எடுத்திருக்கேன். அதுவும் ஒரு வெளுத்து போன நைட்டி தான். இந்த நைட்டியும் நான் சொன்ன மாதிரி மேலே லப்பர் பேண்ட் நம்ம எப்படி போட்டோம் அதே மாதிரி அந்த மேலே கழுத்து கை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அந்த லப்பர் பேண்ட் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த நைட்டியை நம்ம வீட்டிலலாம் வேஸ்ட்டான ஸ்டூல் ஏதாச்சும் இருக்கும், சேர் ஏதாச்சும் இருக்கும், இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லாட்டி வேறு மாடலை அதை வந்து நான் இப்போ வந்து ஒரு ப பேஸ்கெட்டாக உருவாக்க போகிறேன். இதை நீங்கள் உள்ளே போட்டு நைட்டி ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க விளையாட்டு சாமாங்க அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போட்டிருப்பாங்க. சூப்பராக இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். குழந்தைங்க விளையாடிட்டு போடுற பொருள் எல்லாமே நம்ம உள்ளே போட்டு சூப்பரான ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஆக்கல ஆயாச்சு பேஸ்கெட்டு. இதில் வந்து அழுக்கு துணி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். துவைக்கிற துணிக்கு நம்ம ஏதாச்சும் பாக் பாக்ஸ் ஏதாச்சும் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இதில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். சூப்பரான பேஸ்கெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பழைய நைட்டியை வச்சு இந்த சேர் இருந்தால் இப்படி சூப்பரான பேஸ்கெட் ரெடி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெ வெளுத்து போன நைட்டி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம கால் மிதிக்கிற மேட்டாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இதை வந்து நாலாக மடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சிங்கன்னா ஒரு கெட்டியான துணியாக நமக்கு வந்துடும். நல்லா கெட்டியாக இருக்கும். நாலாக மடிக்கிறப்ப வந்து எட்டு மடிப்பு ஆன மாதிரி ஆகிடும், கெட்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம கால் மிதிக்கிற மேட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூம் பக்கத்தில் எப்போவுமே எப்போவுமே தண்ணி அதிகமாக பாத்ரூம் வந்து நமக்கு வெளியே வரும்போது வரும். என்ன தான் மேட்டு போட்டாலும் மழை காலங்களில் காயாது. இந்த மாதிரி இதில் நீங்கள் போடும்போது மே சீக்கிரமாக காயும். அதனால் இந்த நைட்டியை நீங்கள் பாத்ரூம் பக்கத்தில் இது அழகாக போட்டுடலாம். நீங்கள் வந்து நாலாக மடித்து ஓரங்களில் தையல் போட்டுக்கலாம். மிஷின் இருந்தால் மிஷினில் தைச்சிக்கலாம், இல்லாட்டி கையால் கூட தைச்சிக்கலாம். சூப்பரான மேட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் பாத்ரூம் பக்கத்தில் கம்பல்சரி நீங்கள் போட்டிங்கன்னா மழை டைமில் காயிற மேட்டு காயாதப்போ இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிழிஞ்சு போன நைட்டி, வெளுத்து போன நைட்டில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் டிப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேனா மூடி தாங்க. தூக்கி போடுற பேனா மூடியில் என்னென்னலாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி காலண்டரில் நம்ம வீட்டில் மாட்டியிருப்போம். காற்றுக்கு அப்படியே பறக்கும். நம்ம ஃபேன் போட்டாலே அங்கிட்டு இங்கிட்டு பறந்துட்டுருக்கும். அது மாதிரி டப டபன்னு அடிக்கும். நமக்கு வந்து நைட்லலாம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு பேனா மூடி தாங்க எடுத்திருக்கேன். இந்த சைடு ஒரு பேனா மூடியை சொருகி விட்டுருங்க, அந்த சைடு ஒரு பேனா மூடியை சொருகி விட்டுருங்க. பறக்கவே பறக்காதுங்க, சூப்பராக இருக்குங்க. நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மாற்றும் போது மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் மாற்றினீங்கன்னா போதும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். மூடி வச்சு தாங்க இதை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட் டிப் போகலாமா? அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டபுள் ஸ்டைப் டேப் ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கும் பேனா மூடி தாங்க எடுத்திருக்கேன். இதில் அந்த டபுள் சைட் டேப்பை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த பேனா மூடியெல்லாம் ஒட்டிருங்க. ஒட்டிட்டு இதை நீங்கள் செவுத்துல உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அங்கே வச்சுக்கலாம். அங்கே வச்சுட்டு இந்த பேனா மூடி நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் வந்து கொசு நிறையா இருக்கும். அப்போ வந்து நம்ம கொசுவத்தி ஏதாச்சும் ஏற்றணும்னு நினைப்போம். இல்லாட்டி ஊதுவத்தியே நம்ம சாமி படத்துக்கிட்ட ஏற்றணும்னு நினைக்கிறப்ப ஸ்டாண்டு ஏதாச்சும் இல்லைன்னா இதை ஒரு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எங்கே தேவைப்படுதோ அங்கே நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டு ஒட்ட வச்சுக்கிங்க. ஒட்ட வச்சுட்டு நான் ஒட்ட வைக்கிறேன் பாருங்கள். டைல்ஸில் எதுலனாலும் நல்லா ஒட்டி நின்றுக்கும், ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. டபுள் சைட் டேப் பண்ணுறதுனால. டபுள் சைட் டேப்பு போடலைன்னா நீங்கள் குளுகன் இருந்தால் அதை வச்சு கூட ஒட்டிக்கலாம். இல்லாட்டி பெவிக்கான் இருந்தால் கூட அதை வச்சு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து டபுள் சைட் டேப் போட்டு தாங்க ஒட்டியிருக்கேன். நம்ம பேனா மூடி ஊதுவத்தி வைக்கிறனால இது வந்து நமக்கு வந்து இந்த டபுள் சைட் டேப்பே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இன்றைக்கி நான் இதில் ஊதுவத்தி தாங்க கொளுத்தி உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு ஊதுவத்தி எடுத்துக்கலாம். கொளுத்தி அதில் சொருகி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஊதுபத்தியும் வைக்கலாம், கொசுவத்தி வைக்கலாம். எதுக்கு வேணுமோ நம்ம எந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்கோமோ, எந்த இடத்துல தேவைப்படுதோ அங்கே இந்த மாதிரி பேனா வச்சு சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு அதே மூடியை அந்த மாதிரியே நீங்கள் ஒட்ட வச்சுக்கிங்க.
இதை வந்து நான் கரண்டி ஸ்டாண்டாக யூஸ் பண்ண போகிறேன். நம்ம வீட்டில் வந்து நிறைய கரண்டி இருக்கும். அந்த கரண்டியெல்லாம் தொங்க போடுறதுக்கு இடம் இல்லைன்னா இந்த மாதிரி லைனாக நீங்கள் எத்தனை கரண்டி நம்ம தொங்க போடணுமோ அந்த மாதிரி அத்தனை மூடி நீங்கள் ஒட்ட வச்சுங்க. ஒட்டி வச்சுட்டு அதில் அப்படியே லைனாக நீட்டாக தொங்க விட்டுடலாம். சூப்பரான ஆர்கனைசேஷன் ரெடிங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நமக்கு எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்கும், பார்க்குறக்கும் அழகாக லைனாக மாட்டி வச்சுருந்தோம்னா பார்க்க நீட்டாக அழகாக சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஆர்கனைசேஷன் ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பேனா மூடி வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். நம்ம துணி காய போடுறதுக்கு நம்ம நிறைய துணி துவைக்கிறப்ப துணி காய போடுறதுக்கு கிளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த மூடி மாதிரி பேனா மூடி எடுத்துக்கோங்க. எப்படி நிறைய நம்ம பசங்க ஸ்கூல் போகிறனால நிறைய பேனா மூடி இருக்கும். எடுத்து எப்போவுமே ஸ்டாக் வச்சுக்கோங்க. எடுத்து துணி காய போடுற கிளிப்பு மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் உங்களுக்கு எப்படி மாட்டுறேன்னு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், துணி காய போடுற கொடி இதை எடுத்து நம்ம அந்த இது மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து அப்படியே சொருவிட்டால் போதும். எப்போவுமே விழுகாதுங்க. கிளிப்பு தான் வேணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த பேனா முடியே போதுங்க. அவ்வளோதான், சூப்பரான கிளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான கிளிப்பு. எத்தனை துணி துவைச்சாலும் கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. எல்லா பேனா முடியும் எடுத்து அப்படியே தூக்கி மாட்டி விட்டுடலாங்க. சூப்பரான ஆர்கனைசர் ரெடி. நெக்ஸ்ட் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கதவுலாம் வச்சுருப்போம். கதவுல வந்து பசங்க வந்து சாத்தி சாத்தி விளையாடுறப்ப கையை நசுக்கிப்பாங்க. அப்படி நசுக்காமல் இருக்கிறதுக்கு மேலே இருக்குது பார்த்திங்களா லாக்கு, அந்த மாட்டுற லாக்கில் இந்த பேனா முடியை நீங்கள் சொருகி விட்டுருங்க. அப்படி சொருகி விட்டுங்க க பசங்க என்ன தான் கதவை சாத்துனாலும் லாக்காது, கை விட்டாலும் கையை நசுங்காது. ஓடி போய் நமக்கு உள்ளே லாக்காக சான்ஸே இல்லை, ஒட்டவே ஒட்டாது. இந்த இடத்துல நீங்கள் சொருகி விட்டிங்கன்னா அந்த இடத்துல கேப்போடு நின்றும். அவ்வளோதாங்க. இனிமேல் சாத்தி பாருங்களேன், சாத்தவே சாத்தாது, கேப் இருக்கும். அதனால் பசங்க கையை விட்டு நசிக்க மாட்டேங்காங்க. சூப்பராக சூப்பரான ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான ஆர்கனைசேஷன். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டுருங்க. கதவுல கூட இந்த மாதிரி மாட்டலாங்க. பேனா முடி வச்சு இத்தனை ஐட்டங்கள் செய்யலாங்கிறத நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.